அச்சத்தில் தான் தற்பொழுது அங்கிருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை இருக்கின்றது. கரூர் மருத்துவமனை முழுவதுமாகவே தற்பொழுது ஒரு மரண ஓலம் கேட்டபடி இருக்கின்றது. பலி எண்ணிக்கை முப்பது இருக்கின்றது. இதிலே ஏற்கனவே பத்து பெண்கள் உயிரிழந்திருந்தார்கள் என்று குறிப்பிட்டிருந்தோம். அதில் மேலும் இரண்டு பேர் பெண்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்பது தெரிய வந்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையை தான் ஏற்கனவே முதலமைச்சர் போர்க்கால அடிப்படையிலே நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு சொல்லியிருந்தார். அது மட்டுமல்லாமல் இப்பொழுது முதலமைச்சரே நேரடியாக நாளை அந்த சம்பவம் நடைபெற்றிருக்கக்கூடிய கரூருக்கு செல்ல இருக்கின்றார் என்ற தகவல் வெளியாகி இருக்கின்றது. நாளை காலை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கரூர் விரைகின்றார். ஏற்கனவே அமைச்சர்கள், மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் உள்ளிட்டவர்கள் எல்லாம் மருத்துவமனை வளாகத்திலே இருக்கின்றார்கள். வரக்கூடிய அனைவருக்கும் முடிந்தளவு உடனுக்குடன் அவர்களை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கான அந்த அவசரகால சிகிச்சையை வழங்குவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து, நாமக்கல் போன்ற பகுதிகளிலிருந்து கூட அவசர ஊர்திகள் அனைத்தும் கரூர் மாவட்டத்திற்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் அங்கே உயிரிழந்த நிலையில் இருக்கக்கூடியவர்களை உடனடியாக அடையாளம் கொண்டு குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கக்கூடிய பணி இன்னும் தொடங்கவில்லை. ஏனென்றால் இருக்கக்கூடிய உடல்களிலே யாருடைய உடல்கள் எந்த உறவினர்களோடு வந்தார்கள் என்பது உள்ளிட்ட விவரங்கள் கூட இன்னும் முழுவதுமாக கண்டறியப்படவில்லை. இந்த சூழ்நிலையை தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாளை காலை கரூர் செல்ல இருக்கின்றார். இதுவரை முப்பது பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். அதில் கிட்டத்தட்ட பன்னிரண்டு பேர் வரை பெண்களாக இருந்திருக்கின்றார்கள். அடுத்தடுத்து சிகிச்சைக்கு வரக்கூடியவர்களுடைய எண்ணிக்கையும் அதிகரித்தபடி இருக்கின்றது. மேலும் மூன்று பேர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பலி எண்ணிக்கை முப்பதாக இருக்கின்றது. அதிலே பன்னிரண்டு பேர் வரை பெண்கள் இருக்கின்றார்கள். மேலும் மூன்று பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். முதலமைச்சர் நாளை காலை கரூருக்கு செல்ல இருக்கின்றார். மருத்துவமனையிலே வழங்கப்பட்டு வரக்கூடிய சிகிச்சை முறைகள் குறித்து கேட்டறிய இருக்கின்றார். எந்த விதமான சட்டம் ஒழுங்கு சார்ந்த அசம்பாவிதங்களும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக உடனடியாக தற்பொழுது அங்கே சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியினுடைய அறிவுறுத்தல் அடிப்படையிலே ஐஜி, டிஐஜி, எஸ்பி உள்ளிட்டவர்களுக்கு உரிய அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் தான் தேவையில்லாமல் அந்த பகுதியில் சுற்றி கொண்டிருப்பவர்களை உடனடியாக வெளியில் அனுப்புமாறு ஒரு அறி அறிவுறுத்தி இருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் தான் மருத்துவமனையில் கூட புதியவர்கள் யாரும் உள்ளே அனுமதிக்கப்படவில்லை. அது ஒரு பக்கம் தங்களுடைய உறவினர்களுக்கு என்ன ஆகிவிட்டது என்று தெரியாமல் அவர்கள் தவிர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கின்றது. கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு பல்வேறு தலைவர்களும் அரசியல் தலைவர்களும் அங்கே வந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கின்றோம். குடும்பத்தினரை இழந்தவர்களுடைய பலி என்பது சொல்லி மாளாது. அவர்கள் அனைவருமே கதறி துடிக்கக்கூடிய அந்த காட்சியை காண முடிகின்றது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.